கடகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சந்திர பகவான் நீசத்தில் அமர்கிற காரணத்தினாலும் மறைந்து அமரக்கூடிய காரணத்தினாலும் பலம் இழந்த காரணத்தினாலும் சுப பலன்கள் சற்று குறைவாக கிடைத்தாலும் மிகப்பெரிய யோகாதிபதியான செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் அமர்ந்த காரணத்தினால் மிக யோகமும் லாபத்தையும் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை அமையப்பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது பகவானும், அட்டமஸ்தானத்திலே சனி பகவானும், பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவானும் புத பகவானும், அவரோடு செவ்வாய்க்கிழமையிலிருந்து செவ்வாய் பகவானும் அமர்வார். பத்தாம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருப்பார்கள். அவரோடு வருகின்ற வியாழக்கிழமை முதல் சுக்கிர பகவானும் அமர்வார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிப்பார். அப்போ ஒவ்வொரு நாளுமே நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமமோ வேதையோ இல்லை, அதுவே ஒரு நல்ல பலன்கள். அப்போ வாரத்தில் ஒவ்வொரு நாளும் சுப நாளா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதியும், அன்று மாலை ஆறு மணி வரை உத்தர நட்சத்திரமும் சுப முகூர்த்தமும் கூடிய அமிர்த யோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். அன்றைய தினம் மா மதுரையிலே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் மிக சீரும் சிறப்பாக நடைபெறும். அடுத்தபடியாக செவ்வாய் திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தசி திதியும் ஹஸ்த நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபமுகூர்த்த நாள். அப்போ இந்த வாரத்தில் ரெண்டு நாள் சுபமுகூர்த்த நாள், ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்னைக்கு. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு மா மதுரையிலே அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண வைபவம் முடிவடைந்து திருத்தேர் நிகழ்ச்சி, தேரோட்ட நிகழ்ச்சி நடக்கும். அன்று காலை நான்கு மாசி வீதிகளிலும் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரிலே பவனி வருவார்கள்.
அன்று மாலை அழகர் கோயிலில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் மாமதுரைக்கு விஜயம் செய்வார். அவரை எதிர்கொண்டு அழைக்கக்கூடிய எதிர் சேவை நிகழ்ச்சி அன்று மாலை சிறப்பாக நடைபெறும். ஆயிரம் பொன் சப்பரத்திலே அவர் எழுந்தருளிவார். அவரை எதிர்கொண்டு மா மதுரை மக்களோடு சேர்ந்து இந்த மா மாமதுரை மட்டுமல்லாது அனைத்து மக்களும் சேர்ந்து அவரை எதிர் எதிர்கொண்டு அழைப்பார்கள். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் பௌர்ணமி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தனுடைய பிறந்த நாள். அந்த இனிய சுபமான நல்ல நாளில் மதுரையிலே ஸ்ரீ கள்ளழக பெருமான் வைகையாற்றிலே இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்கும். தங்கை குதிரை வாகனத்தில் அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கி மக்களுக்கு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அந்த பௌர்ணமி நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அடுத்து இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேய்பிறையில் வரக்கூடிய முதல் பிரத திதி பிரதமை திதி, சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அன்று இரவு மா மதுரையிலே ராமராயர் மண்டபடியிலே கள்ளழக பெருமான் தசாவதார நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அடுத்து வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை துவிதியை திதி, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்று கள்ளழக பெருமான் மோகினி அவதாரத்தோடு பூப்பல்லக்கு நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறும். அடுத்தபடியாக இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திருதியை திதியும் அனுஷ நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்தபடியாக இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேய்பிறை சதுர்த்தி திதியும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய அருமையான நாள் சங்கடகர சதுர்த்தியாக அன்று வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கடகராசி என்பதே இந்த வாரத்தில் பொருளாதாரத்துக்கு அதிபதியான சூரியன் உச்சத்தில் அமர்ந்த காரணத்தினால தனாதிபதியின் உச்சம், அவரோடு சுக்கிரன் இணைவு மகா யோகமாக கருதப்பட்டு பணம் பொருளாதாரம் சிறப்பாக பலன்களை நிச்சயம் கிடைக்கும். சுப யோக பலன்களும் நிறைய கிடைக்கும். அதனால் பண பொருளாதாரத்தை பொறுத்தளவு கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்த சுணக்கங்கள்லாம் மாறி லாபகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழில் ரீதியாக இன்னும் அதிகமான லாபத்தை பெறுவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் பொன்னான வாரம், வாய்ப்புக்கான வாரம் என்றே சொல்லலாம்.
தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புது முயற்சிகள் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரிகளுக்கு நிறைய சரக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகள் செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வாரமாகவே தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். பணி மாறுதல், பணி இடம் மாறுதல்கள் அல்லது பணி சுமையிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். அதனால் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு சிறந்த வாரமாக அமையும். உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு சற்று கவனம் செலுத்துங்கள். பெரிய அளவுக்கு பாதிக்காட்டினாலும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட காலகட்டங்கள்னால கொஞ்சம் க கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். சுப யோகங்கள் நிறைய கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வாரத்தின் துவக்கத்தின் இரு நாட்களே உங்களுக்கு சுப முகூர்த்த நாளாக வரக்கூடிய காரணத்தினாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் வேதே இல்லாத காரணத்தினாலும் சுப யோகங்கள் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் விடுமுறை காலகட்டம் அப்படிங்கிறனால வரக்கூடிய வாரங்களில் அவங்களுடைய பலனை வச்சுக்கலாம். அடுத்து பெண்களுக்கு சுபமும் யோகமும் லாபத்தோடு கிடைக்கக்கூடிய வல்லமை பெற்ற இந்த வாரத்தில் சிறு சிறு உடல் உபாதைகளும் கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் சிறு சிறு செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அந்யோன்ய பாவத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் செவ்வாய் பகவானுடைய பாக்கியமும் உங்களுக்கு பலனை நல்கி கிடக்கும். குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், இறை பலத்தால் லாபம், வீடு வண்டி வாகன யோகத்தால் லாபம், எதிர்பார்த்த மங்களங்களால் லாபம், இவையெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறனால சுப யோகம் கூடிய அந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.